சார் இந்த சின்ன இருந்து இருந்துதான் பெரிய திரைக்கு வந்து பெரிய ஆளான சிவகார்த்திகன் அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளாயிட்டார் அவர் இடத்த பிடிக்கணும் நீங்க நினைக்கீங்களா ஏன்னா அந்த அவரே மாதிரி பெண் வேடம் போட்டு ரூம்ல கேட்டீங்க ஆமா அதே தான் திருப்பி கேட்கலாம் அதுல சொல்லிட்டேன் திருப்பி வந்து கேட்க நெல்சன் படத்துலயும் அடுத்து சேர்ந்தீங்க என்னன்னா நெல்சன் படத்துலயும் அடுத்து அவர் மாதிரி கூட்டி நிற்கிறீங்க ஆமா அதே மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா அவர் மாதிரி வரணும் அவர் எந்த அளவுக்கு இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு இல்லைண்ணா எனக்கு டெஃபினட்டா அங்க சொன்னதே அப்படியே நானும் சொல்லட்டுமா சரியா சிவான சேதுபதி எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஏன்னா அஜித் சார் விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்றேன் வெறும் ஸ்கிரீன்ல மட்டும் தான் நம்ம பாக்குறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளாலும் ஒருத்தன் ஜெயிக்கிறான் இங்கிருந்து ஒருத்தன் போய் அதை பண்றான் அப்படிங்கும் போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்கா அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒரு ட்ரை பண்ணிட்டே இருந்தா சின்சியர் அதை பண்ணிட முடியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிவான்ட்ட அந்த மாதிரி இருக்குன்னா இப்ப சேதுவானட்ட அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சு ஆக்சுவலா அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு சோ அதுவும் நடந்து कंफာமா ஏதோ ஒரு நாள் நடந்துரும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு 1000ல ஒருத்தருக்கு 10000ல ஒருத்தருக்கு லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் மாதிரி கொடுக்கிற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீட் நினைக்கிறேன் நானு சோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமா இருக்கு மத்தபடி நான் எனக்கு வர கதைகள் எந்த அளவுக்கு என்கேஜிங்கா இருக்கு பிளஸ் எந்த அளவுக்கு डिफरेंटா பண்ண முடியும் அப்படிங்கறத தான் நான் பாத்து பாத்து பண்ணிட்டிருக்கேன் லாஸ்ட் டு क्वेश्चंस கவின்

மக்கள் யாரெல்லாம் நாம பெருசா யார பெருசா ரொம்ப ரசிக்கிறோமோ அண்ணாந்து பாக்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான் எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறனும் ஸ்டார் தான் ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி சினிமா இல்ல ஸ்போர்ட்ஸ் மத்த கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த அடையாளமோ அந்த லைம்லைட்டோ அது கிடைச்சிருது ஆனா அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில அந்த லைம்லைட்டுன்ற விஷயம் இல்லாம நிச்சயமா அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணிதான் இருப்பான் அவனை யாரு அங்கீகரிக்கிறது அவனை யாரு பாராட்டுறது சோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்ற படம்தான் நம்ம ஸ்டார் டேரக்ட் டேரெக்ட் சார் ஒரு கேள்வி ஒரு கேள்வி இல்ல ரெண்டு கேள்வி ஒண்ணு வந்து இந்த படத்துல வந்து நீங்க எல்லாரையும் பாராட்டினீங்க பாடலாசிரியர்களை விட்டீங்க ஆனா இவரும் ஒரு பாடல் ஆசிரியர்னாரு நம்ம காம்பனிடம் நான் அந்த வரி நம்ம காதே கொடுக்க மாட்டேன் அந்த ஒரு வரி வந்தது பாருங்க என் மீன்களை தூண்டிலள் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளவுதான் கோதி கோது என் கைரேகை ஜாஸ்தி ஆயிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு எங்ககிட்ட இருந்து உங்களை தப்பிக்க வச்சிட்டாரு ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த இதுல பின்னாடி அந்த பேனர்ல இல்லாம போன அமிதாப் கூட இருக்கிறார் நம்ம ஊருக்கு அவ்வளவா சம்பந்தம் இல்லாதவரு அதுக்கு என்ன காரணம் அதே மாதிரி இந்த படத்துல ஹரிஷ் கல்யாண் தான் முதல்ல

எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆட்கள் வச்சிருக்கேன் இன்னொருத்தர் ஆட் பண்ணா இந்த சிமிட்ரியா இருக்காதுன்ற ஒரு பண்ணேன் வேறு எதுவும் மூணாவது ஹரீஷ்கவனுக்கு நன்றி சொல்லணும் சார் நான் லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் ப்ராக்டிக்கலான ரீசன்ஸ் தான் பட் ஸ்டில் அதை சப்போர்ட்டிவா எடுத்து சப்போர்ட்டிவாக இருந்ததுக்காக ஹரிஷ்கவனுக்கு நன்றி சொல்லணும் சார் இளனுக்கு ஒரு கொஸ்டின் கவின்க்கு ஒரு உண்மையாகவே இது ரொம்ப அழகான மேடையாக இருக்கு ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனான இந்த கதை எழுதுறதுக்கு உங்க தூண்டுற ஒருத்தர் வந்து உங்க மேடையில் இருக்கிறாரு அது உங்க அப்பாவாகவே இருக்கிறாரு தவிர நீங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கீங்க இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க ஸோ ரொம்ப நல்லா இருக்கு என்னோட கொஸ்டின் என்னன்னா நீங்க எப்போ ஆக்ட் பண்ண போறீங்க அது கண்டிப்பா சார் எங்க அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்கு எங்க அப்பாவோட எங்க அப்பாத்தாவுக்கு ஒரு ஆசை இருக்கு சார் எங்க அப்பாத்தாலும் சின்ன வயசுலேருந்து வந்து இருப்பாங்க நான் ஒருவேளை ஃபியூச்சர்ல நடிச்சேன்னா அந்த படம் எங்க அப்பா தாக்கு டெடிக்கேஷனா இருக்கும் ஓகே கவின் வாழ்த்துக்கள் பொதுவா வந்து லேடிஸ் கேட்ட போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்குவாங்க கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவும் எடுத்துக்கிட்டாங்க சோ அந்த மாதிரி இந்த படத்துல ரெஃபரன்ஸ் போது கரீனா சோப்ரா சோப்ரா சொல்லுங்க சந்தானம் சார் லேடி அதுதான் இந்த படத்துல வந்து இப்போ சிவான ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவை சண்முகில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி சோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ரானரியா அதுல ஒண்ணு பண்ணிருப்பாரு நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியா ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு அந்த கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும் கொஞ்சம் சேட்டை பண்ற போர்ஷன்ஸ் எல்லாம் அரதாங்கி நிஷா மாதிரி இருந்தது ரெண்டு பேரும் சேர்ந்து கலவை மாதிரி இருக்கும் பரவாயில்ல மூணாவதா ஒன்று இருந்துச்சு அது நானும் பார்த்தேன் சோசியல் மீடியால வாழ்த்துக்கள் டேரக்ட் சார் ஆக்சுவலா பேர் வந்து ஸ்டார்னு வச்சிருக்கீங்க பின்னாடி இருக்கவங்களும் பெரிய ஸ்டார்ஸ் தான் ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிடுச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார் எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவாரன்னு நீங்க நினைக்கிறீங்க சார் நான் ஆல்ரெடி இன்டர்வியூல சொல்லிட்டேன் சார் ஆ சார் கேக்கறீங்க அகா சொல்லுங்க சோ as an as an actor sir மணிக்கு as an ஒரு டாப் ஃபைல் இருப்பாருன்னு நான் பிலீவ் பண்றேன் एक्चुअली அவர் ஒரு ஆஸ் அன் actor a ஒரு டாப் ஃபைல் இருப்பாருன்னு பிலீவ் பண்றேன் சார் கவின் சார் ஒரு ரெண்டு மூணு மூணால அந்த லேடிஸ் கேடப்ல இருந்தீங்க உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் இருக்கு இருந்தாலும் பயங்கர கஷ்டம் நான் அன்னைக்கு ஸ்டேஜுக்கு வந்ததுமே ஏதோ இவங்க இவங்களோட விரிவா சொல்சன்ட் ஒரு அக்கா வருவாங்க அவங்க எல்லாருகிட்டையுமே வந்து நீங்க எல்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன் ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த டிசைன்லாம் இவங்களுக்கு உள்ள குத்துன்னு நினைக்கிறேன் ஆனா காமிச்சு காமு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா அதுவே ஒரு தனித்திறமை எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போறேன் ஃபுல்லா அந்த அப்படி தேஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல அந்த சிம்மிக்கியா ஜமுக்கி அதோன்னு சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் போல அது அது அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு ஏன்னா இப்ப நம்ம இப்ப ஒரு ஈவென்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்ல அது மெடக்கெடுதல்லே பயங்கரமா இருக்கு சோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாய்ச்சா நானே கேட்பேன் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி அவீன் சார் என்ன உங்களுக்கு மைக்கே தேவல போலேனே சொல்லுங்க சார் நான் வந்து ஒரு ஓவரால் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன் அதுக்கு அப்புறம் அந்த பட்ஜெட் குள்ளியே எலன் முடிச்சு கொடுத்துட்டார் படத்தை சார் நீங்க கவின் சார் இங்க இங்க நீங்க வந்து அதிகமா வந்து கோடிகள் சம்பளம் கேட்கறதாவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்றதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதாவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அது என்ன அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்லையும் சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்க கேக்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெபினட்டா டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது சேம் டைம் இங்கே சம்பளம் டிபேட்டபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூசர் இருக்கும் அட் த சேம் டைம் நம்ம ஏதோ அப்படின்றதுக்கான அப்படின்றதுக்கானல யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்க எந்த பத்திரிகையில வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் இல்லண்ண எனக்கு என்ன நீங்க இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க வேலை பார்க்க போகும்போது டெபினட்டா நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்ல அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமா நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போ நான் வந்து கணா காலம் சீரியல் நடிச்சேன் அதில் என்னோட சம்பளம் ஸ்டார்டிங் எல்லாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ஆறாயிரம் ரூபா தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் தான் இருக்கு ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்ல எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கதே தவிர தனிப்பட்ட இதில் யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போ லிட்டரா ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்கள்ல நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனா அந்த சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ற நேரத்துல நிச்சயமா எனக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும்ன்றதுக்காக மத்தபடி மற்றபடி இதுதான் சார் இந்த ஒரு சார் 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 அடுத்த ரெண்டு படத்துல ஹீரோயினே கிடையாதுன்னு கம்மி நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் அந்த படத்துல ஹீரோயின் கிடையாது அதுக்கடுத்து ஒரு படம் பண்றேன் அதுலயும் ஹீரோயின் கிடையாது இந்த படத்துல நான் கதை மட்டும் தான் கேட்டேன் ஹீரோயின் தான் இந்த இவர் தான் கூட்டு வந்தாரு கடைசி கொஸ்டின் இது இது கடைசி கொஸ்டின் சார் கடைசி கொஸ்டின் இது சார் ஹலோ சார் அங்க மைக் இருக்கு இந்த கொஸ்டின் வந்து இந்த கொஸ்டின் மைக் அங்க இருக்கு மைக் அங்க இந்த கொஸ்டின் வந்து டைரக்டர் இருந்தாலும் சரி ஹீரோ வந்தாலும் சரி யாரோ பதில் சொல்லலாம் சரிங்களா கவின் ஸ்டார் ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்லி ஒரு ரஜினியின் ஜெயிலர்

இவர் நடிக்கிறாரு நம்மளது தான் அர்த்தம் இந்த படத்துக்கு அந்த வார்த்தை யூஸ் பண்ணால் ஒரு மாதிரி வார்த்தை விளையாட்டு மாதிரி அழகாக இருந்துச்சு அந்த ரீசன்காக போட்டோம் ஹீரோனை சமாளிக்கிற அது வந்து அந்த கொஷ்டின்ஸ் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அதுல இல்லை ஏன் ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா அவங்களுமே அவங்களோட பெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரொஃபஷனலாக ரெண்டு பேரும் பண்ணி கொடுப்பாங்க ஸோ சமாளிக்கிறதுக்கான வேலைக்கு அங்கே எதுவும் இல்லை யா இல்லை சார் என்னன்னா ரெண்டு ஹீரோ என்னாது கண்ணனை நீங்கள் கேட்டது என்னோட நான் ஆடடாவே நான் சொல்லிடுறேன் ஒன்றும் இல்லை இப்போ இவங்களுக்கு டெஃபினெட்டாக தமிழ் தெரியாதுன்னா பட் ஆனால் அவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கிறது வந்து ஸ்பாட்ல நாங்கள் யாருமே ஃபீல் பண்ணல உச்சரிப்பு அதெல்லாம் பிரச்சனை இருக்கும் இல்லாமல் கிடையாது பட் ஆனால் அவங்க ஒரு ஒரு பெரிய ஃபார்ட்டி பேஜஸ் ரூல்டு நோட் ஒன்று வச்சுருக்காங்க சீன் பேப்பர்ல என்னெல்லாம் போகுதோ அதை வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் ஒத்தரிக்கிறது வந்து அவங்க அதை தமிழ்ல இப்போ நம்ம தங்கிலீஷ்னு சொல்லுவோம் இல்லையா அதை அவங்களோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை மாத்தி இங்கிலீஷில் எழுதி அந்த தமிழுக்கு மாத்தி அதெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வருவாங்களே செட்டுக்கு ஸோ இந்த மாதிரி எல்லாருமே அவங்க அவங்களோட வேலை செய்யற இடம் தானே இது சோ அந்த டெடிகேஷன் சின்சியரா தான் எல்லாருமே வேலை பார்த்திருக்காங்க சூப்பர் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ சோ மச்